வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பு துவையல் தான் பார்க்க போகிறோம். நம்ம துவரம் பருப்பு வச்சு இந்த துவையல் பண்ணியிருக்கோம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். அதேமாதிரி சாப்பாட்டில் போட்டு பெசின்னு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். அதேமாதிரி இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும் இந்த துவையல். ரொம்ப சிம்பிளான துவையல் தான், ஆனால் டேஸ்டியாக இருக்கும் அந்த துவையல். இப்போ இந்த துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த துவையல் செய்கிறதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து 80 கிராம். இந்த கப்போட அளவு வந்து துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ காஞ்ச மிளகாய் எடுத்து, நான் காஞ்ச மிளகாய் வந்து காஷ்மீர் சில்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாய் கூட போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 6 பல்லு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தனியா எடுத்து வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காய தூள் நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம், இல்லை தூள் பெருங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து போட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை நல்லா காஞ்சு எல்லாம் ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். இப்போ துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ட்ரையாக தான், எண்ணெய் ஊற்றாதீங்க, ட்ரையாகவே வறுத்துக்குங்க. இது கொஞ்சம் வறுப்பட்டதும் நம்ம இன்னும் தனியாலாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தனியாக எடுத்து போட்டுக்குங்க. இது தனியாலாம் லைட்டாக போடுங்க, ஏன்னா ஒரு டேஸ்ட்டுக்கு தான் நம்ம போடுறோம். அதனால கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க போதும். இப்போ மிளகு போட்டுக்கலாம். துவரம்பருப்பு கொஞ்சம் வறுப்பட்டதும் போடுங்க, ஏன்னா இல்லைன்னா இதெல்லாம் வந்து சீக்கிரம் வறுப்பட்டுடும். துவரம்பருப்பு தான் கொஞ்சம் லேட்டாக வறுப்படும். அதனால் கொஞ்சம் அது ஒரு பாதி அளவுக்கு வறுப்பட்டோன்னே இதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து நார்மல் மிளகாய் கூட போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் வந்து கம்மியாக தான், நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் நல்லா வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். ரொம்ப கருகிற வரைக்கும் வறுக்காதீங்க, கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஜீரகம் வந்து இறக்கும் போது அப்படியே போட்டு கிளறி இறக்குங்க. ஏன்னா ஜீரகம் வந்து சீக்கிரம் செவந்துடும் உங்களுக்கு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் பெருங்காயத்தூள் போடுறேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ நல்லா ஆறுனதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜார் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன் நான்.
இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கூட கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா ட்ரையாகவே அரைச்சிடலாம். அப்புறமா தண்ணி ஊற்றி அரைக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னா கம்மியாக ஊற்றலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டிங்கன்னா தண்ணி நிறையா ஊற்றுற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ அந்த தொக்கு பதம் எவ்வளோ வரும், அந்த தொகையில் பதம் தெரியும் பாருங்களேன், அந்த அளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிங்க, அப்போ தான் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சா ரொம்ப தண்ணியாக அரைச்சிங்கன்னா சட்னி மாரி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ தொகையில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நான் தொகையில் வந்து காஷ்மீர் மிளகாய் போட்டனால இந்த கலரில் இருக்குது. நீங்கள் நார்மல் மிளகாய் போட்டிங்கன்னா கலர் வந்து உங்களுக்கு ரெட் கலரில் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், தொகையில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தொகையிலுக்கு ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இல்லை கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அந்த தொகையில் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து தாளிக்கிறது வந்து ஆப்ஷன் தான். நீங்கள் தாளிக்காமல் கூட அப்படியே கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தாளித்து தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் எண்ணெயே போடல பாருங்கள், அதனால் தாளித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ தாளிச்சதை எடுத்து தொகையில் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுன்னு சாப்பிட்லாம். நல்லா தயிர் சாத்துக்கு ரசம் சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிடுங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தொகையில். நல்லா பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது நல்லா கஞ்சி இருக்குது பாருங்களேன், நொய் கஞ்சி, அதுக்கு கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த தொகையில். இதேமாரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதில் நீங்கள் வந்து தேங்காய் வச்சு தேங்காய் கூட வச்சு அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி இட்லி தோசை தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.